ஏப்ரல் பதினொன்றாம் தேதி சீனாவில் iQOO இரண்டு புதிய ஸ்மார்ட்போன்களை Z பத்து மற்றும் Z பத்து X அறிமுகப்படுத்துகிறது. இரண்டு மாடல்களிலும் பெரிய டிஸ்ப்ளேக்கள் மற்றும் அதிக பேட்டரி கொள்ளளவு உள்ளன, எனினும் சார்ஜிங் வேகம் வேறுபடுகிறது. Z பத்து பேட்டரிக்கு நூற்று இருபது வாட்ஸ் அதிவேக சார்ஜிங்கைக் கொண்டுள்ளது, இது ஸ்னாப்டிராகன் எட்டு ஜென் இரண்டு பிராசசர் மற்றும் தொண்ணூறு ஹெர்ட்ஸ் ரெஃப்ரெஷ் ரேட் டிஸ்ப்ளேயுடன் செயல்திறன் சார்ந்த மாடலாக இதை நிலைநிறுத்துகிறது. அதேவேளையில் Z பத்து X பேட்டரியுடன் நாற்பத்து நான்கு வாட்ஸ் சார்ஜிங்கைக் கொண்டுள்ளது, மேலும் இது ஸ்னாப்டிராகன் ஆறு ஜென் ஒன்று சிப்செட் மற்றும் நூற்று இருபது ஹெர்ட்ஸ் ரெஃப்ரெஷ் ரேட் திரையைக் கொண்டுள்ளது. iQOO வேகம் அல்லது நீண்ட பேட்டரி ஆயுள் ஆகியவற்றில் கவனம் செலுத்தும் இந்த வெவ்வேறு கட்டமைப்புகளுடன் பல்வேறு நுகர்வோர் பிரிவுகளைக் கவர நோக்கமாகக் கொண்டுள்ளது. சொல்லப்பட்ட சிறப்பம்சங்களுடன் இரண்டு ஸ்மார்ட்போன்களும் வெவ்வேறு பயனர் தேவைகளை பூர்த்தி செய்ய வடிவமைக்கப்பட்டுள்ளன.